என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோபுவின் புத்தகத்தில் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில், அது தன் குஞ்சுகள் தன்னுடையது அல்லாதது போல அவைகளை காக்காத கடின குணம் உள்ளதாயிருக்கும், அவைகளுக்காக அதற்கு கவலை இல்லாதபடியினால் அது பட்ட வருத்தம் விருதாவாம். தீக்குருவிகளை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் எழுதி வைத்திருக்கிறார். தீக்குருவியானது முட்டையிட்டு அந்த முட்டைகளை எந்த இடத்தில் போட்டுவிட்டு போய்விடும்? மணலிலேயே போட்டுவிட்டு போய்விடும். யாராவது அதை மிதித்தா அத்தனை முட்டைகளும் நாசமாகிவிடும், தன் குஞ்சுகள் அழிந்து போய்விடும் என்பதையெல்லாம் குறித்து அது கவலைப்படுவது இல்லை. கர்த்தர் இதை எதற்காக அந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறார்? இப்படிதான் சில பொறுப்பற்ற பெற்றோர்களை நாம் பார்க்க முடியும். குடிப்பதும் வெறிப்பதும், தங்களுக்கு வருகிற வருமானத்தை தேவையற்ற காரியங்களுக்கு செலவழிப்பதும், குடும்பத்தின் மீது எந்தவித அக்கறையும் இல்லாத குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவிகளை நாம் பார்க்கிறோம். சில குடும்பத் தலைவர்கள் எப்பொழுதுமே குடித்து கொண்டே இருப்பார்கள். தன் பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து அவர்கள் கவலையற்றவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். மனைவி சாப்பிட்டாளா, பிள்ளைங்கள் சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு தேவையான காரியங்கள் சந்திக்கப்படுகிறதா, இதையெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுடைய நோக்கெல்லாம் குடிப்பது, வெறிப்பது, களியாட்டுகளில் ஈடுபடுவது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். அதே போல் சில குடும்ப தலைவிகளை பார்க்க முடியும். எப்பொழுது பார்த்தாலும் சீரியல் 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 என்று சொல்லி பார்த்து கொண்டே இருப்பார்கள். சினிமா சினிமா என்று சொல்லி மற்ற குடும்ப காரியங்களை குறித்து பேசுவதும், எங்கேயாவது போய்விட்டு ஏதாவது ஒரு காரியத்தை வாங்குகிறேன் விற்கிறேன் என்று சொல்லி இப்படியே வீட்டில் தங்காத ஒரு நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். இவர்களெல்லாம் பொறுப்பற்ற பெற்றோர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தீக்குருவிகளை போன்றவர்களாய் அவர்கள் காணப்படுகிறார்கள். தன்னுடைய குஞ்சுகள் தன்னுடையது அல்லாதது போல அது செயல்படுவதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் குடும்பத்தை குறித்து நீ அக்கறையற்ற மனிதனாய் மனுஷியாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன் குடும்ப காரியங்கள் எப்படி நடைபெறுகிறது, அது நிலை எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் குறித்து உனக்கு கரிசனை இருக்கிறதா? அல்லது கவலையற்ற ஒரு மனிதனாய், பொறுப்பற்ற ஒரு மனிதனாய், ஊதாரித்தனமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மீது கவனமாயிருங்கள். கர்த்தர் உங்களை நம்பி கொடுத்திருக்கிற உங்கள் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமையை சரியான முறையிலே செய்ய ஆரம்பியுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை அதிகமாய் தேட ஆரம்பியுங்கள். அதுதான் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் விலை மதிக்க முடியாத சொத்தாகிய அவருடைய கிருபையை நீங்கள் சேர்த்து வைக்கிறதாய் அமையும். பாருங்கள். அருமையான குடும்ப தலைவர்களே, குடும்ப தலைவிகளே, உங்கள் குடும்ப காரியங்களை சீர்படுத்துங்கள். உங்கள் குடும்ப காரியங்களை முன்னின்று நடத்த ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.